செல்லை திறந்தாலோ டிவியை திறந்தாலோ எதை ஓப்பன் பண்ணாலும் ஆக்சிடெண்ட், விபத்து, இத்தனை பேர் உயிரிழப்பு, இதுதாங்க ஹெட்லைனாக இருக்குது. ஏர் இந்தியா விமானம் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர், இரநூத்தி சொச்சம் பேர், எல்லாம் காலி. எந்தெந்த கனவோட வெளிநாடு சென்றிருப்பாங்க. ஒரு ஃபேமிலி, மூணு குழந்தைங்க, எல்லாத்துக்கும் பா பாஸ்போர்ட் எடுத்து எல்லாத்தையும் அழைச்சிட்டு போனவர் பாதி வழியில் செல்ஃபி எடுத்து வேறு போட்டிருக்காங்க இதில், நாங்கள் வந்து லண்டன் போகிறோன்னு சொல்லி. அகமதாபாத் தாண்டறதுக்குள்ளே போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க கடைசி செல்ஃபிங்கிறது அவங்களுக்கே தெரியல. எவ்வளோ வேதனையாக இருக்குது பாருங்கள். இப்போ ஆக்சிடெண்ட்டுங்க ஜாஸ்தியாக போச்சு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ரயில் விபத்து, படுத்திருந்தவங்க மேலே வேன் மோதிச்சு, போதையில் வந்து தடுமாறி விழுந்து செத்து போகிறாங்க. நிறைய பேர் பலி. ஒரு நாளைக்கு குறைஞ்சது தமிழ்நாட்டில் எப்படியும் ஒரு நூறு பேராவது உயிரிழப்பு இருக்குங்க. இதேமாரி ரயில் விபத்து, விமான விபத்துன்னா ஒரே அடியாக மூ நூறு பேர் இரநூறு பேர் இறந்து போகிறாங்க. உயிரிழப்பு அதிகமாகிட்டுருக்கு, நாடு முன்னேற்றம் அடைஞ்சிட்ருக்குங்க. இது தாங்க சொல்ல முடியும். எல்லாம் அந்தந்த தொழிலில் ஈடுபடுறவங்க அந்த வாகனம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி, போகிறதுக்கான தகுதியாக இருக்கான்னு செக் பண்ணி, அடுத்த அடுத்த ஷிஃப்ட்டு போகிறாங்களா அதுக்குள்ளே தகுதியாக எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு உடனே விமானம் புறப்பட்டதுன்னா இந்தமாரி விபத்து இருக்காதுங்க. கேட்கும்போதும் பார்க்கும்போதும் பரிதவித்து போகுதுங்க மனசு.